Hi, welcome back to my channel Supriya Saravanan. நம்ம சேனலில் ஃப்ரீ ஆரி கிளாஸஸ்லாம் போட்டுட்ருக்கோம். இப்போ நிறைய பேர் டவுட்ஸ்லாம் கேட்குறீங்க. கேட்டுட்டு அதுக்கு நான் ரிப்ளை கொடுக்குற வீடியோ போட்டாலும் அதை நீங்கள் பார்க்குறீங்களா பார்க்கலையான்னு தெரியல. நீங்களும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் இல்லையா, நீங்கள் கேட்குற டவுட்டும் உங்களுக்கு கிளியர் ஆகணும் இல்லையா? அதுக்காக என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம வீடியோஸ் போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வர ஆரம்பிச்சிடும். அப்போனா நம்ம வீடியோஸ் நீங்கள் கேட்குற டவுட்ஸ்க்கான வீடியோ நான் போட்டாலும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதை பார்த்து நீங்கள் கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீடியோ பார்க்க வந்துடுங்க. ஓகேவா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? போன வீடியோவில் ஃப்ரெஞ்ச் not எப்படி போடுறது அப்படின்னு பார்த்துருந்தோம். இப்போ வந்து லாங் ஃப்ரெஞ்ச் not இல்லைன்னா லவங்கம் நாட் அப்படின்னு சொல்லலாம். கிராம்பு மாதிரியே இருக்கும், அதனால் இதை லவங்கம் நாட்டு சொல்லுவாங்க. அதை எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். இப்போது எப்பயும் போல் ஊசியை கீழே வச்சுட்டு ஒரு சுற்று ரெண்டு சுற்று நம்மளுக்கு எத்தனை வேணுமோ சுற்றிட்டு முதல்ல இங்கனக்குள்ளே எடுத்த இடத்துலையே குத்துவோமா ஃப்ரெஞ்ச் நாட்டுக்கு. இப்போ லாங் ஃப்ரெஞ்ச் நாட்டுக்கு கிராம்பு எவ்வளோ நீளம் இருக்குமோ அந்த அளவுக்கு நீளமாக நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த மாதிரி குத்த போகிறோம். அவ்வளோதான். இந்த எப்பவும் சொல்கிற மாதிரி தான் இந்த கையில் இருக்க இடது கையில் நீங்கள் பிடிச்சிட்ருக்க நூலை எந்த காரணத்தை கொண்டும் விடவே கூடாது. ரொம்ப டைட்டாக பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து இந்த நூல்லாம் பிரிஞ்சு வராமல் நீட்டான ஃபினிஷிங்கில் கிடைக்கும். பார்த்தீங்களா, இப்போயே நூல் ஊசி எடுக்கும்போது ஒரு நூலை விட்டுட்டோம் நம்ம, அதனால தான் இப்படி வந்திருக்கு. இதுதான் லவங்க நாட்டு. இதை நம்ம இப்படியும் போடலாம். சக்கரி அதுக்கப்புறமா நம்ம ஜமிக்கியெல்லாம் யூஸ் பண்ணோம் இல்லையா, அதை வச்சும் நம்ம போடலாம். அதை எப்படி போடுறது அப்படின்ற வீடியோ இதே இதில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க, இப்போ நார்மலாக எப்படி போடணும்னு பார்த்தாச்சா. இப்போது ஒரு சுற்று சுற்றிட்டு இந்த இடத்துல எந்த இடத்துல வைக்க போகிறோமோ அங்கனக்குள்ளேயே ஒரு சமிக்கியை வச்சுக்கலாம். எந்த இடத்துல இறக்க போகிறோமோ அந்த இடத்துல ஒரு சமிக்கி வச்சுட்டு இந்த கையில் இந்த நூலை டைட்டாக பிடிச்சிக்கோங்க, விட்டுறவே கூடாது. அப்புறம் நம்மளுக்கு ரொம்ப சிக்கல் வர ஆரம்பிக்கும். அவ்வளோதான். இது வந்து சமிக்கி வச்சு போடுறது. இதே இது சக்கரி வச்சு எப்படி போடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயும் எடுக்கிற மாதிரி எடுத்துகிட்டு ஒரு சுற்று ரெண்டு மூணு, ஏன்னா சக்கரியோட ஹோல் கொஞ்சம் பெருசாக இருக்கு இல்லையா, அதனால் மூணு சுற்று சுற்றிக்கிறோம். இந்த கையில் விட்டுறவே கூடாது நூலை எப்போவுமே, அதை ஒன்று ஞாபகமாக வச்சுக்கோங்க. அவ்வளோதான், மூணு இது போட்டு காமிச்சிட்டேன். இப்போ எப்படி இதவே ஒரு ரவுண்டாக போடலாம் அப்படின்னா, ஒரு புள்ளி வச்சுக்கோங்க, ஒரு ஃப்ளார் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதை ஃபில் பண்ணால் நீங்கள் எப்படி பண்ணுவீங்களோ, ஒரு ரவுண்டு வருதுன்னா அந்த ரவுண்டை எப்படி ஃபில் பண்ணுவோமோ சென்டர்லேருந்து எடுத்து அடுத்ததில் அப்படியே போய் சுற்றி கொண்டு போக போகிறோம். இதே மாதிரி தான் நீங்கள் ஃபுல்லாமே ஃபாலோ பண்ணணும்.
இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே போட போகிறோம். பார்த்திங்கன்னா நாட் வந்து ரொம்ப இழுத்தனால கீழே போயிடுச்சு. கொஞ்சம் அந்த நூலையும் விட்டுறக்கூடாது. நம்மளுக்கு சிக்கல் எதுவும் வந்தாலும் இந்த மாதிரி தான் பிரச்சனையாகும். அதனால் நம்ம எப்போவுமே இந்த இடது கையில் இருக்க நூலை லூஸ் விட்டுறவே கூடாது, டைட்டாகவே பிடிச்சிக்கோங்க. அவ்வளோதான். இதே மாதிரி போட போகிறோம். இதை போட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலும் இன்னும் கிளியராக வேணும் அப்படின்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். நம்ம வீடியோஸ் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் வீட்டில் இந்த மணிக்கே ஆரி ஒர்க்லாம் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோஸ் வாட்ச் பண்ணால் மட்டுமே போதும். பக்கத்தில் கிளாஸ் எடுக்கிறீங்களா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க. நான் வந்து தேனி டிஸ்ட்ரிக், அதனால் நாங்கள் வந்து இங்கே கம்பம் கிளாஸ்லாம் எடுக்கிறதில்ல. ஆனால் வீடியோஸ் மட்டும்தான் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஆன்லைனில் கூட கிளாஸ் எடுக்கிறதில்ல. அதனால் இப்போ எடுக்கிற மாதிரி ஐடியா இருந்துச்சா கண்டிப்பாக உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். Thanks for வாட்சிங். நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.